நானும் அதே தான் சொல்கிறேன். யானும் அவ்வண்ணமே கோரும் duraimurugan.
இப்போ கேரளா அரசோடு நம்ம பேச்சுவார்த்தை நடத்த தயார்.
அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே அந்த அந்த முல்லை பெரியாறு பொறுத்த ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ மேகதாது அணை விவகாரத்தில் அவங்க இன்னும் ஆய்வு பணிகள் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இன்னும் எந்த நடவடிக்கை எடுக்கல. மத்திய அரசு பாராமுகமாக இருக்குது.
ஒன்று வச்சுங்க, அவங்க எதை பண்ணாலும் ஆய்வு பண்ணாலும் படம் வரைஞ்சாலும் ஃபோட்டோ எடுத்து போட்டாலும் போட்டுக்கலாம் அவங்க.
மைக் மைக் மட்டும் பிடிங்க,
ஆனால் அந்த அவருடைய டிபிஆர் ப்ராஜெக்ட் தயாரிக்கிறாங்களே, அந்த ரிப்போர்ட்டுக்கு தமிழ்நாடு அரசுடைய ஒப்புதல் இருக்கும்.
போடுங்க.
ஒன்று. ரெண்டாவது, சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் பர்மிஷன் கொடுக்கணும். இப்படி பலது இருக்கு. எல்லாத்தையும் விட ரைப்பரியன் ஸ்டேட்டாக இருக்கிற நாம் அதுக்கு ஒத்துக்கணும். அது ஒத்துக்கிற வரலையும் அதுக்கு சொல்ல மாட்டாங்க, சரி ஆகாது. அதனால் அவங்க ஒரு பாலிடிக்ஸு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, புதுசாக வந்திருக்காங்க. அதுவும் ஒரு மினிஸ்டர், அவங்க தொகுதி அந்த தொகுதி, அதனால் வேகமாக செய்வார்.
திருமூர்த்தி அணையிலிருந்து உப்பாறு அணைக்கு தண்ணி திறக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளாக போராடி இருக்காங்க விவசாயிகள். அது
அது அப்போ அப்போ நடக்கிறதா, நாங்களும் தண்ணி கொடுக்குறதா இருக்கும்போது கொடுப்போம், இல்லாதப்போ இல்லைன்னு. இது day to day activity.
Sir, இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நீர் பா பாசனத்துறையில் எவ்வளோ இழப்பீடு கேட்டிருக்கீங்க? மத்திய அரசு அனுப்பியிருக்குமா அறிக்கை ஏதாவது?
அது மாதிரி அது எல்லா வரைக்கும் அறிக்கை ஒன்றும் க கிடைக்கல, இல்லை இன்னும் வரல. இல்லை
வரல. எவ்வளோ தோராயமா நீங்கள் சொன்னீங்க ஒரு ரெண்டாயிரம் கோடி
மேலே கோடு கோடு கேட்டிருக்காங்க, இன்னும் வரல.
கேட்டு.
சார், அதே போல மக்களுடன் முதல்வர், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம் சொல்லிட்டு தொடர் ஸ்கீம் இருக்குது. அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து உங்கள் ஊரின்ற ஒரு ஸ்கீம் வந்து புதுசாக தொடங்கியிருக்கிறீங்க. இந்த அடிப்படையில் இந்த ஸ்கீம் எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும் சார்?
அதை கொஞ்சம் ஸ்கீமை தொடங்கி இருக்கிறோம், அப்புறம் தானே பலன் தெரியும். இப்போ தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம், அதுக்குள்ளே குழந்தை பற்றி கேட்டாக்கா பேர் என்ன?
அதான் ஏன்னா கடந்த கால ஸ்கீம் எவ்வளோ சக்ஸஸ் கொடுத்துருக்குது, இந்த ஸ்கீமுக்கு கொண்டு வந்த நோக்கம்
எங்களுடைய எவ்வளோ ஸ்கீம் சக்ஸஸ் கொடுத்துருக்குன்னு மக்களுக்கு தெரியும். எந்தெந்த ஊரில் நாங்கள் அதை பயன்படுத்துகிறோமோ அந்த மக்களுக்கு தெரிகிறது.
நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவோட மக்களை தேடி போகும்போது எதை வச்சு வாக்குறுதி கேட்க?
கலெக்டர் பக்கத்தில் இருக்காங்க, இந்த கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. அதான் போய் சொன்னேன் நான். நீங்கள் பொலிட்டிக்கலானா அவங்களும் கேட்டிருக்கணும்.
இல்லைங்க. இந்திய கூட்டணியில வந்து கடைசியா மம்தா ஃபர்ஸ்ட் வெளியேறணும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவங்கள பா இப்போ தான் நீ கற்று சார்ஜ் எடுத்து வந்திருக்காங்க.
இல்ல இல்ல ஐயா, ஒன்றும் இல்லை. மகிமண்டலம் லாஸ்டா அந்த குழு
இல்லை சார், அவங்க இல்லைன்னா கூட ஒரு பொலிட்டிக்கல் ஏதாவது ஒன்று.
இது மதிப்பீட்டு குழு வந்து மகிமண்டலத்துல வந்து
மேடம் நீங்கள் கொஞ்சம் இருங்க மேடம், நீங்கள் அப்படி இருங்க மேடம்.
நீங்கள் வேணும் கொஞ்சம் கொஞ்சம் வேணாம் வேணாம், தப்பாக நினைப்பாங்க.
ஏன்னா பொல் அதாவது பொலிட்டிக்கல்
கீழே இறங்கி
நீ உக்காருங்க, நீங்க.
நீங்கள் உட்காருங்க சார்.
திருவிளையாடல்கள் தான். எங்கள் ஒரு கட்சியில் இருப்பான், திடீர்னு பார்த்தா அன்றைக்கி மாறு மாறு கட்சி போயிட்டு இருப்பான். உடனே சொல்கிறாங்க அந்த பஞ்சாயத்து தேர்தலில் மாறிட்டாருப்பா, அது மாறி விடணுமா. இது மாதிரி திடீர் திடீர் செய்திகள் வரும். அந்த மாதிரி இதெல்லாம் எதிர்பார்த்து தான் கூட்டணி அமைக்கிறோம், எதிர்பார்த்து தான் தேர்தலை சந்திக்கிறோம். அதனால் இவையெல்லாம் இப்போ புதுசு அல்ல, எங்களுக்கு பழசு தான்.
நம்ம எந்த கோரிக்கையை மக்கள் முன் வச்சு இப்போ தேர்தல் சந்திப்போம் சார்? திமுக
அதுக்கு தான் நாங்கள் தேர்தல் தேர்தல் அதிகம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கூட்டணி பேச்சுவார்த்தை எந்த அளவில் போயிட்டு இருக்கு?
கூட்டணி பேச்சுவார்த்தை இன்னும் நாங்கள் ஆரம்பிக்கவே இல்லையே. நாங்கள் எங்கள் எங்களை தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான் இப்போ தான் ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு போயிருக்காங்க. நேற்று மறுபடியும் வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. காங்கிரஸ் காங்கிரஸ் மட்டும்தான் வந்திருக்கு.
இந்த அழகிரி சொல்கிறார், சென்னையில் அவர்களே மட்டும் போட்டியிடாமல் எங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு.
ஆ
யார் பண்ணி
ஆ அவரு ஒன்று ஆ
இது உங்க சின்ன கவனத்துக்காக சார். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்ப நீங்க வந்து காங்கிரஸை பத்தி ஒரு விமர்சனம் முன் வச்சீங்க. அது இன்னைக்கு தேதிக்கு வந்து சமீபத்துல பேசின மாதிரி சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இந்த மாதிரி அவதூறான தகவல்களை உங்களை எப்படி பார்க்குறீங்க?
சொல்கிறது கேளுங்க. அரசியலில் இந்த தேர்தல் எங்கள் எதிர்த்து நிற்குவேன், அடுத்த தேர்தல் எங்கள் அணிக்கு வந்துடலாம். அப்போ அந்த பேசுகிற பேசி அதோடு போகும். அதை தூக்கி வச்சு பேசுகிறது ஆண்மை இல்லாதனம், பொலிட்டிக்கல் இம்பேலன்ஸ்.
ஏன்னா இந்திய கூட்டணியில தான் முதல்ல மம்தா வெளியேறினாங்க, இன்னைக்கு நிதிஷ்குமார் போயிருக்காரு. ஒரு பக்கம் ராகுல் வந்து நிதிஷ்குமார்ல ஒரு பொருட்டேலுன்ற ஒரு இது ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காரு. ஸோ இந்திய கூட்டணியில என்ன நடக்குதுங்க சார்? ஏன்னா வந்து பாஜக தான் பிரதான எதிர்கட்சி நோக்கி போயிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு அதோட நிலைத்தன்மை குறைஞ்சிருக்கிறதா விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது சார்.
வரும், மறுபடியும் ஸ்டபிள் ஆகும். இன்னும் ஃபைனல்ஸ் ஆகலைல்ல. இறுதி முடிவு எடுத்த பிறகு தான் யார் யார் இருக்காங்க, யார் யார் போவாங்கன்னு தெரியும். ம்
அதை மகி மண்டலத்துல இருந்து கடைசியா மதிப்பீட்டுக்குள்ள ஆய்வு பண்ணாங்க. முப்பது ஏக்கர்ல வந்து இந்த சிப்காட் அமைக்கப்படும் சொல்லிட்டு அதற்கான பணிகள் எப்போது தொடங்கப்படும்? கூடுதலா
நடந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் வழியாக வந்துடும்.
சார்? அந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மேலும் மூன்று அடுக்கு உயர்த்தப்படும் மதிப்பீட்டு குழு சொல்லியிருக்கு. அது என்ன சார்?
எது எங்க?
ஆப்ரேஷன் தேட்டரே இல்லை. ஆனால் இப்போ நம்ம அங்கே கட்டியிருக்கோம், அது மேலும் மூன்று மாடி உயர்த்தப்படும் மதிப்பீட்டு குழு அறிக்கை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க
சேர்க்காடு, சேர்க்காடு.
ஆ ரொம்ப நிம்மதி. நான் தான் சொல்லி சொல்கிறேன், போட்டுக்கிறேன் போட்டிருக்கேன், அதனால் சொல்லி வாங்கிடுவேன். அதனால் கொண்டு வரணும் எல்லா அந்த ஒரு ஆப்ரேஷன்னு, ஆக்சிடென்ட்டு கேஸு எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். அது ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் கண்ட்ரி தான்.
சார், கேவிகுப்பத்துல நீங்க இருக்கும்போதே மருத்துவமனைக்கு வந்து இடம் ஒதுக்கி இருக்கிறாங்க. பத்தாண்டு கடந்தும் இன்னும் அதுக்கான பணிகள் துவங்கலன்னு அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க.
நியாயம்தான் அது. அங்கே அது நான் இல்லை அங்கே, அதனால் இந்த முறை நானாக படித்தரேன்
சார். அந்த நாகராஜ் மாற்றிட்ட பிறகு அந்த பத்திரிகையாளர்கள் பார்க்கலன்னு சொல்லியிருந்தீங்க.
அதான் கணினிலே இருக்குது.
சார்.
இல்லை மாற்றி நீங்கள் சொன்ன மாதிரி மாற்றிட்டீங்க. ஆ, அதை அதை கொஞ்சம் பாருங்க.
இந்த நான் இப்போ இந்த பட்ஜெட் கூட தொடரத்துலேயே உங்களை வாங்கி தந்துடுறேன் சார்.
ஓகே,
எலெக்ஷனுக்கு முன்னாடி நல்லா இருக்கும் பாய்.
ஏன்னா நீண்ட
அது வாங்கி தந்துடுறேன். அது ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்கேன்.
அது கொஞ்சம் முடிச்சு கொடுங்க சார். ஆ, ரொம்ப நாளாக இருக்குது.
அதுக்காவது வாங்கி ஆகணும் அவங்ககிட்ட.
சரி.